நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். இந்த வீடியோஸில் நம்ம பார்க்க போகிறது இது ஒரு வகையான வித்தியாசமான பட்டைங்க. கேரளாவில் நாட்டு மரங்கள், அதாவது நம்ம பிரியாணி இலை, பிரியாணி மரம், அது எல்லாமே என்ன சொல்லுவோம்னா அந்த மரத்தில் இருந்தால் நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணுற பட்டையை வந்து உரிச்சு எடுப்பாங்க. அதில் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியூரில் இருந்தால் வாங்குவோம், இல்லைன்னா வெளிநாடுகள்லேருந்து இம்போர்ட் பண்ணி வாங்குவாங்க. கேரளாவில் நிறைய மரங்கள் இருக்குது. அதுலேயும் நல்ல விளைஞ்ச மரங்களை மருத்துவத்துக்காகவே சில வந்து மருந்து தயாரிக்கிறாங்களா, அதுக்காகவே என்ன பண்ணுவாங்கன்னா உரிச்சு எடுப்பாங்க. அந்த மாதிரி நம்ம கிட்ட ஒரு ரெண்டு கிலோ வந்து எடுத்துருக்கோங்க. இந்த பட்டையோட அருமை அப்படின்னு பார்த்தோம்னா இதை சாப்பிட்டோம் அப்படின்னா அப்படியே வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் அந்த எசன்ஸ் வந்து நம்ம லைட்டாக பிரித்து லைட்டாக அப்படி பிச்சு சாப்பிட்டு பார்த்தாலே அவ்வளோ எசன்ஸ் இறங்கும். அப்போ நம்ம சமையலை யூஸ் பண்ணால் எந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல மெடிசன் வேல்யூ உள்ள ஒரு சமையல் பொருளாக இருக்கும். இப்போ நீங்கள் நார்மல் பட்டையை பார்த்தீங்கன்னா இதாங்க நார்மல் பட்டை. இது எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்க. இந்த பட்டைக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா எப்படி இருக்குன்னு? இதோட திக்னஸையே பாருங்களேன், அவ்வளோ கனமாக இருக்கும். உடைக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்கும். தெரியுதுங்களா எப்படி இருக்குன்னு? இந்த பட்டையை நம்மக்கிட்ட ரெகுலராக இந்த பட்டை கிடைக்காதுங்க. ஸ்டாக்கு வர்றப்ப மட்டும்தான் நம்ம கொடுப்போம். லாஸ்ட்டாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நான் சேல் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு ரெண்டு கிலோ ஸ்டாக் எடுத்திருக்கோம். இந்த இன்னைக்கு இதோட மார்க்கெட் விலை வந்து பார்த்தீங்கன்னா அறநூறுவாய்க்கு கொடுக்குறோங்க. இந்த பட்டை நல்ல ஒரு சிறப்பான பட்டைன்னு கூட சொல்லலாம். இந்த மரம் நல்ல விளைஞ்ச மரத்துலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு பொருள் தான். ஸோ சமையலுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து நம்மகிட்ட ரெண்டு கிலோ தாங்க ஸ்டாக் இருக்குது. நம்மக்கிட்ட ஏலக்காய், மிளகு, கிராம்பு எல்லா பொருளுமே இருக்குது. அப்போ நீங்கள் அதோட சேர்த்து வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான நூறு கிராம், ஐம்பது கிராம் இந்த பட்டையை பொறுத்தவரை நீங்கள் மென்ஷன் பண்ணி கேட்டால் தாங்க தருவோம். நீங்கள் நார்மலாக நாங்கள் வந்து நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா பேக்கில் இந்த பட்டை தான் கொடுப்போம், ஐம்பது கிராம். இந்த பட்டையோட விலை வந்து ஒரு கிலோ அறநூறுவாய்ங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம இதை பொறுத்தவரை நம்ம ரெகுலராக ஸ்பைசஸ் பண்ணுவோம், உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதிகப்படியான நேரத்தில் என்னோட ரெஸ்பான்ஸ் வந்து ரெஸ்பான்ஸ் இருக்கும், ஆனால் அனுப்புறது வந்து ரொம்ப டிலேவாக இருக்கும். சில சமயங்களை அனுப்ப மாட்டேன். என்ன காரணம்னா வேலைப்பளு காரணமாக தாங்க. பட் இருந்தாலும் வரப்போகிற நாட்களை எப்படியாவது முயற்சி பண்ணி ஒரு கஸ்டமர் கூட விடாமல் நம்ம சப்ளை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோங்க. நிறைய பேர் நம்மகிட்ட இருந்து வாங்கியிருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம பண்ணுற பிஸ்னஸ் வந்து எல்லாருக்குமே போய் ரீச் ஆகும். ப்ரைஸை பொறுத்தவரை என்னால் எவ்வளவு கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணுறேன். என்ன காரணம்னா ப்ரைஸை கம்மி பண்ணுறதுல வந்து நம்ம என்ன பண்ணணும், காம்ப்ரமைஸாக பொருளோட குவாலிட்டி வந்து கம்மியாக வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நாங்கள் அது பண்ணுறதே கிடையாது. பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு சொல்லி எல்லாமே பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். வாங்கின எல்லாருக்குமே தெரியும். சிலதை நான் சொல்லி தான் கொடுப்பேன், இந்த பொருளெல்லாம் வெளியே வாங்கி தாங்க தரோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் நம்ம உற்பத்தி பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த பட்டையை வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.